காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin kural, பாகம் 4, பகுதி 368. பிறவி முக்தி குறித்த கொள்கைகள். நிஜமான நானில் ஜீவபாவம், தனி மனஸ், உடம்பு முதலியன எப்படி வந்தன என்று கேள்வி கேட்கலாம். மாயா சக்தியை கொண்டுதான் ஆத்மா, அதாவது நிஜமான நாம், இப்படி ஜீவனாக ஒரு மனசோடு உடம்போடு தோன்றுகிறது என்று பதில் சொன்னால் எதற்காக ஆத்மா இப்படி மாயையோடு சேர வேண்டும் என்று கேள்வி பிறக்கிறது. இதற்கு கன்வின்சிங்காக ஒன்றும் பதில் சொல்ல தெரியவில்லை. ஆனந்த பூர்ணமாக தான் மட்டுமாக இருந்த பிரம்மம் எதற்காக மாயை பண்ணி இப்படி அபூர்ணமாக வேண்டும் என்று கேட்டால் என்னவோ நமக்கு புரியாத லீலை என்றுதான் பதில் சொல்ல வேண்டியிருக்கிறது. அதற்கு மேலே சொல்ல தெரியவில்லை. பூர்ணமான தானே அபூர்ணமாக குறைந்து நிறைந்த தன்னை தேடி பிடிப்பதற்காக கண்ணாமூச்சி ஆடிக்கொள்கிற விளையாட்டு இது. எதற்காக பிரம்மம் இப்படி விளையாடணும் என்று கேட்டால் பதில் தெரியவில்லை. காரணம் இல்லாததுதானே விளையாட்டு. சரி, தப்பு தர்க்கம் எல்லாம் வராததுதானே விளையாட்டு. ஏதோ விளையாட்டுக்கு சொன்னேன், இதை பெரிசா நினைக்காம விளையாட்டுன்னு விட்டுடு என்றெல்லாம் இந்த அர்த்தத்தில் தானே சொல்கிறோம். இப்படி பிரம்மத்தில் காரணமில்லாமல் விளையாட்டு லீலை தோன்றுகிறது என்றால் அதற்கு என்ன காரணம் என்று கேட்பதில் அர்த்தமே இல்லையே என்று ஒரே போடாக போட்டு நம்மை பேச விடாமல் பண்ணிவிடுகிறார்கள். இந்த ஜன்மாவில் ஏற்பட்டிருக்கிற இந்த உடம்பு பூர்வ ஜன்ம கர்மாவினால் வந்தது என்று பதில் சொல்லிவிடலாம். போன ஜன்மா, அதற்கும் முந்தின ஜன்மா, இன்னும் இப்படியே பூர்வ ஜென்மங்கள் என்று போனால் ஆதியிலே எப்படி உடம்பு வந்தது என்றால் அப்போது கர்மாவினால் வந்திருக்க முடியாது. அப்படி இருந்தால் இம்மாதிரி கர்மா செய்வதற்கு அதற்கும் முந்தி ஒரு பூர்வ ஜன்மமும் உடம்பும் இருந்திருக்க வேண்டும். இப்படி இருந்தால் அது ஆதி ஜன்மாவே இல்லை. ஜன்மா உள்ளது ஜீவன். ஜன்மாவே இல்லாத நிலையிலேயே இருந்திருந்தால் ஒரே ஆத்மாதான் இருந்திருக்கும். ஆத்மாவுக்கு ஜன்மா கிடையாது. ஆனாலும் அது ஜன்மா எடுக்கும் ஜீவனாக ஆகியிருக்கிறது. ஒன்றுக்கொன்று முரண் மாதிரி பிரம்மசூத்திரத்தின் ஆரம்பத்தில் பிரம்மத்திடமிருந்துதான் ஜன்மம் ஏற்படுகிறது என்றும் பிற்பாடு ஜன்மா என்கிறது சரீரத்தால் ஏற்பட்ட பாவனைதானே தவிர நிஜமில்லை, ஆத்மா சிருஷ்டிக்கப்படாமல் நித்தியமாய் இருப்பது என்றும் இருக்கிறது. பல ஜீவாத்மாக்கள் இருப்பதாக சொல்கிற துவைதிகள் இந்த முரண்பாட்டை சால்வ் செய்து கொள்ள முடியாது. அவர்கள் ஆத்மா சிருஷ்டியற்ற நித்திய பொருள் என்பது ஜீவாத்மாவை குறிப்பதாக கொண்டால் அதற்கு பிரம்மத்திடமிருந்து ஜன்மா ஏற்படுவதை ஒப்புக்கொள்ள முடியாது. நித்தியமான சிருஷ்டி இல்லாத ஒன்றுக்கு இன்னொன்றிடமிருந்து எப்படி ஜன்மா ஏற்பட முடியும்? அத்வைதத்தில் லோக விவகாரத்துக்காகத்தான் ஜீவாத்மா என்று ஒன்றை சொல்கிறோமே தவிர வாஸ்தவத்தில் ஜீவாத்மா பரமாத்மா என்று இரண்டு ஆத்மாக்களோ இப்படி அநேகம் ஜீவாத்மாக்களோ இருப்பதாக கொள்வதில்லை. நம் கொள்கை இருப்பது ஒரே ஆத்மா என்பதுதான். அதையேதான் பிரம்மம் என்பதும். அது சிருஷ்டியற்ற நித்திய வஸ்து என்று பிரம்மசூத்திரம் சொல்வதை நாம் அப்படியே ஒப்புக்கொள்கிறோம். இந்த ஒரே ஆத்மாவில் பல ஜீவர்களுடையவும் ஜகத்தினுடையவும் தோற்றம் ஏற்பட்டிருக்கிறது. இப்படி ஜீவ தோற்றம் அதிலிருந்து ஏற்பட்டுள்ளதால் பிரம்மமாகிய ஆத்மாவிடமிருந்தே ஜன்மம் என்று சொல்லியிருப்பதையும் நாம் ஏற்க முடிகிறது. எதற்காக, எப்போது, ஏன் இப்படி ஏற்பட்டு அப்புறம் கர்மாவினால் ஜன்மாந்திரங்கள் நடக்க வேண்டும் என்றால் தான் புரிய மாட்டேன் என்கிறது. இந்த புதிர்களை யோசித்தால் தலை சுற்றுகிறது. ஆதியிலே ஜன்மா எடுக்க ஜீவன் என்று ஒன்று எங்கே இருந்தது, அது எப்படி உண்டாயிற்று என்று கேட்டால், ஜீவன் எப்படி உண்டாயிற்று என்று கேட்காதே, அது உண்டாவதில்லை, பரமாத்மா என்கிற அனாதி தத்துவமேதான் அது என்கிறார்கள். இன்னொரு விதமாக சொல்லும்போது மாயையானது ஆத்மாவிலே ஜீவன் என்ற பாவத்தை தோற்றுவித்திருக்கிறது என்கிறார்கள். அப்படியானால் இந்த மாயை எப்போது தோன்றிற்று என்று கேட்டால், எப்போது என்று மாயையை பற்றி கேட்பதே தப்பு. எப்போது என்பது காலத்தை குறிப்பது. மாயையால் தான் காலம் என்ற ஒன்றே காலாதீதமான ஆத்மாவில் ஏற்பட்டிருக்கிறது. காலமே மாயையால் உண்டாகியுள்ள போது மாயை எந்த காலத்தில் தோன்றினது என்று கேட்டால் என்ன அர்த்தம் என்று வாயை அடைத்து விடுகிறார்கள். ஆறுதலாகவும் ஒன்று அவர்கள் சொல்வதில் தெரிகிறது. ஜீவன்தான் அனாதியோ மாயைதான் அனாதியோ, அது எப்படியானாலும் இந்த இரண்டுமே அனாதியாக வேண்டுமானால் இருக்க முடியுமே தவிர ஆனந்தம் இல்லை என்று தெரிகிறது. அதாவது முடிவில்லாதது இல்லை, முடிவுள்ளதுதான் என்று தெரிகிறது. ஆதி அந்தம் என்று இரண்டு, ஆதி தோற்றம், அந்தம் முடிவு. ஆதி அந்தமில்லாமல் அனாதியாய் ஆனந்தமாய் இருப்பது பரமாத்மா மட்டும்தான். மாயைக்கு அந்தம் உண்டு. ஞானம் வந்தவுடன் அது இருந்த இடம் தெரியாமல் அழிந்துவிடும். அப்போது ஜீவாத்மாவும் பரமாத்மாவில் அந்தம் அடைந்து அது அதுவாகவே ஆகிவிடும். அப்புறம் ஜன்மா இல்லை, உடம்பு இல்லை, கஷ்டங்கள், துவைதத்தால் ஏற்படும் ஆசை, பயம் முதலான எதுவும் இல்லை. ஜீவாத்மா என்று தனியாய் ஒன்று அனாதியாய் இருப்பது போலவே அனந்தமாகவும் இருக்கிறது என்பது துவைதிகள் கட்சி. சாஸ்வதமாக ஜீவாத்மா என்ற ஒன்றாகவே ஈஸ்வர சந்நிதானத்தில் ஆனந்தமாய் இருப்பதுதான் மோட்சமான முடிவு நிலை. ஜனன மரணம், மறுபடி சரீரம், சம்சாரம் என்பதற்கெல்லாம் அதுவே முடிவு என்கிறார்கள். அப்படி இருக்கும்போது அந்த ஈஸ்வரனே தங்களுக்குள்ளே அந்தர்யாமியாக இருப்பதை ஜீவாத்மாக்கள் தெரிந்து கொண்டு அதனால் ஜீவனுக்குள்ள பிடுங்கல் இல்லாமல் ஈஸ்வரனின் ஞான ஆனந்தங்களை தாங்களும் அனுபவித்துக் கொண்டிருப்பார்கள் என்று துவைதத்திலேயே ஒரு மாடிஃபிகேஷன் செய்து விசிஷ்டாத்வைதம் என்று சொல்கிறார்கள். அந்தர்யாமி என்பதோடு நிற்காமல் இதற்கு மேலே இன்னும் கொஞ்சம் அத்வைதமாகவும் சிலர் அபிப்பிராயப்படுகிறார்கள். இவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், சூரிய வெளிச்சத்தில் நட்சத்திரங்கள் இருக்கிறார் போல மோட்சத்திலே ஈஸ்வர சன்னிதானத்தில் ஜீவாத்மாக்கள் இருக்கிறார்கள் என்கிறார்கள். சூரிய வெளிச்சத்தில் நட்சத்திரம் இருப்பது கொஞ்சமாவது தெரிகிறதோ இல்லையல்லவோ? அப்படியானால் நட்சத்திரங்கள் இப்போது அழிந்தா போய்விட்டன? அப்படியும் இல்லை. இதே மாதிரிதான் பரமாத்ம தத்துவத்திலே ஜீவாத்ம தத்துவம் தன்னுடைய தனித்தன்மை அப்படியே மங்கி அதன் பிரகாசத்திலேயே முழுகி கிடக்கிறது என்கிறார்கள். முக்தியிலும் மும்முதல் உண்டு என்பதாக மோட்ச நிலையிலும் ஜீவாத்மா, பரமாத்மா, ஜெகத் அதாவது பசு, பதி, பாசம் இருக்கிறது என்பவர்களே அத்வைத சார்பு கொடுத்தும் இப்படி சொல்கிறார்கள். மோட்சத்திலே பரமாத்மாவோடு சம்பந்தம் எப்படி இருந்தாலும் சரி, இதை பற்றி சித்தாந்தங்கள் ஒன்றுக்கொன்று எத்தனை மாறுபட்டாலும் சரி, அந்த ஸ்திதியை அடைந்த பிற்பாடு மறுபடி சம்சாரமில்லை, ஜன்மா இல்லை என்பதை எல்லாரும் ஒரே மாதிரி சொல்கிறார்கள். இதை கொண்டே நாம் ஆறுதல் அடைவோம், திருப்திப்படுவோம்.